Hello Tamizhas, நான் உங்கள் தோழன் Danny. Welcome to our Danis Hub. இந்த வீடியோவில் நம்ம love, friendship or any other ரிலேஷன்ஷிப்பில் வர ப்ராப்ளம்ஸை எப்படி ஈஸியாக ஓவர் கம் பண்ணி நம்ம ரிலேஷன்ஷிப்பை மோர் அண்ட் மோர் பவர்ஃபுல்லாக்கலாம்ங்கிறத நம்ம ஸ்டைலில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ரிலேஷன்ஷிப்பை இந்த உலகத்துக்கு காட்டுற சைனாக இருக்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க for more life relating contents. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம ரிலேஷன்ஷிப்பில் அன்பை காட்டுறதுல எந்த குறையும் வைக்கிறது கிடையாது. ஆனாலும் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அடிக்கடி சண்டை,
நீ வேணா சண்டைக்கு வா.
இதனாலலாம் டிப்ரெஷன் வந்து போகிறது தான் மிச்சம்.
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்க வேணாமா? ஹலோங்கிற ஒரு வார்த்தை தான் இது எல்லாத்துக்கும் காரணமாகி போகுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? அது எப்படி டேனி ஹலோ நம்ம ரிலேஷன்ஷிப்பை வீக் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். Hello, H E L O, H for half sharing. N ஃப்ரெண்டுக்கிட்ட என் லைஃப்பை ஷேர் பண்ணுறேன்னு சொல்லி சில விஷயத்த சொல்லி சில விஷயத்த தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்லாமல் விட்டுருவோம். நமக்குள்ளே வர தேவையில்லாத சண்டைங்களுக்கு இதுதான் மெயினான ரீசனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட உங்கள் லைஃப்பை பற்றி சொல்கிறீங்கன்னா ஒன்று ஃபுல்லாக ஷேர் பண்ணுங்கள், இல்லை ஷேரே பண்ணாதீங்க. என்னோடய பர்சனல் ரெக்கமெண்டேஷன், யாராவது ஒருத்தர்கிட்டையாவது உங்கள் பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாம் தெரிகிற அளவுக்கு அவங்கக்கிட்ட ஓப்பன் அப்பாக இருங்க. இ ஃபார் ஈகோ. நம்ம ரிலேஷன்ஷிப்பில் நீ பெரியாளா நான் பெரியாளாங்கிற ஈகோலாம் வராது. ஏதாச்சும் சண்டைன்னு வந்தால் யார் ஃபஸ்ட்டு பேசுகிறது வேணால் ஈகோ வரும். ஆனால் உண்மை என்னென்னா அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசினா எவ்வளோ பெரிய சண்டையாக இருந்தாலும் தீந்துடும். அப்படி இல்லாமல் நமக்குள்ளே ஈகோ பார்த்துட்டு நம்மளே அந்த பிரச்சனையை பேசி முடிக்காமல் மூணாவது ஆளுக்கிட்ட அதை கொண்டு போனோம்னா அவங்க நம்ம சண்டையால் அவங்களுக்கு என்ன பர்சனல் பெனிஃபிட் இருந்தால் தான் பார்ப்பாங்க. ஸோ அன்வான்ட். மனுஷனாக இருந்தால் ஈகோ இருக்க தான் செய்யும். நான் கொஞ்சம் குறைச்சிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். L for lot of expectation. Don't expect anything from any ஒன்ங்க. அது யாராக வேணால் இருக்கட்டும். இவங்க இப்படி நடந்துக்கிட்டால் நல்லா இருக்குமே, அப்படி நடந்துக்கிட்டால் நல்லா இருக்குமேனு உங்கள் எக்ஸ்பெக்டேஷனை அவங்க மேலே போய் வச்சு வீணாக ஹார்ட் பிரேக் ஆகிக்காதீங்க. ஏன்னா எதிர்பார்ப்பு இருக்க இடத்துல கண்டிப்பாக ஏமாற்றம் வரும், ஏமாற்றம் இருக்க இடத்துல சண்டைகள் வரும்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
At last O for over thinking. நம்ம ரிலேஷன்ஷிப்பில் அதர் எண்ணில் இருக்க பர்சன் நம்மக்கிட்ட எல்லா கட்டத்துலையும் ஒரே மாதிரி நடந்துப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் அவங்க வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட பேச முடியாமல் கூட போகலாம். அப்போது நம்மளை அவங்க இக்னோர் பண்ணுறாங்களோ, அவங்க லைஃப்பில் வேறு ஒரு பர்சன் வந்துட்டாங்களோ, நம்ம அவங்கள தெரியாமல் ஹர்ட் பண்ணிட்டோமோன்னு கண்டதெல்லாம் போட்டு மண்டைக்குள்ளே குழப்பிக்காமல் time will give answer for everything அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான டைம் ஸ்பேனை கொடுத்துட்டு நம்ம கம்முன்னு இருந்தாலே போதும், அவங்களே நம்மக்கிட்ட வந்து பழைய மாதிரி பேசுவாங்க. அதை விட்டுட்டு ஓவர் திங்க் பண்ணி உங்கள் மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் ஹெல்த்தை கெடுத்துக்காதீங்க.
எது எப்படியோ நமக்கு இருக்கிறது ரொம்ப குட்டி லைஃப் தான். அது முடிஞ்சிருச்சுன்னா நம்ம திருப்பி அந்த ரிலேஷன்ஷிப்பை பார்க்கணும்னு நினச்சா கூட முடியாது. ஸோ இந்த ஹலோ மாதிரியான நம்ம ரிலேஷன்ஷிப்பை நொடிச்சு போடுற விஷயத்த அடித்து போட்டுட்டு குட்டி ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருந்தாலும் அதை ஸ்ட்ராங் பாண்ட் ஆக்கிக்கோங்க, உங்களுக்கும் எனக்கும் இருக்க மாதிரி. தொடர்ந்து பேசுவோம் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Love you guys, take care.